சோரியாசிஸில் சம்டைம்ஸ் ப்ளீடிங்லாம் கூட ஏற்படும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான கண்டிஷன்ஸ்க்கு இந்த அரிப்பு சார்ந்த பிரச்சனைகள், அதுபோல் செதில் உதிர்தல், இது எல்லாமே பார்த்தோன்னா சீக்கிரம் கிளியர் ஆகக்கூடியதாக இருக்கும். அந்த ஸ்கின்ல இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனை ஃபுல்லாக கிளியர் பண்ணுறதுக்கு இந்த பாத் பவுடர் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கின் பாத் பவுடர் கொடுக்குறோம். அது வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, நீங்கள் சாதாரணமாக மோர் அல்லது
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா 9626233344 அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
யோகம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சித்தா டாக்டர் சங்கீதா முசிறியிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, அதாவது தோல் சார்ந்த பல்வேறு விதமான நோய்களுக்கு ஒரு எளிமையான உள்மருந்துகள் மட்டும் இல்லாமல் வெளிப்பிரயோகம் மூலமாகவும் நம்ம வந்து தீர்வு பெற முடியும். அதற்கு நம்ம ஒரு ஸ்பெஷலான ஸ்கின் பாத் பவுடர் கொடுக்குறோம். அது வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, நீங்கள் சாதாரணமாக மோர் அல்லது பால்லையோ அல்லது நார்மல் வாட்டர்லேயோ கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ட்ரையான ஸ்கின்னாக இருக்கவங்களுக்கு பன்னீரில் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, ஸ்கின் சார்ந்த பிரச்சனைகள், அதுவும் குறிப்பாக அந்த படர்தாமரை, அதுபோல் கரப்பான் என்று சொல்லக்கூடிய எக்ஸிமா, சோரியாசிஸ், இந்த மாதிரியான கண்டிஷன்லாம் தோல் ரொம்ப வறட்சியாக, அதுபோல் அரிப்புகள் ஏற்பட்ட, அல்லது சம்டைம்ஸ் பார்த்தோன்னா நீர் வடிதல் போல் ஊசிங்லாம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். சோரியாசிஸில் சம்டைம்ஸ் ப்ளீடிங்லாம் கூட ஏற்படும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான கண்டிஷன்ஸ்க்கு இந்த ஸ்கின் பாத் பவுடரை வந்து பார்த்தோன்னா எக்ஸ்டர்னலாக நம்ம சொன்ன மாதிரி மோரில் அல்லது பன்னீர்லாம் கலந்து அப்ளை பண்ணி வச்சிடணும். அப்ளை பண்ணி வச்சுட்டு ஒரு 10 to 20 minutes ஊறினதுக்கப்புறம் நம்ம குளித்தோம் அப்படின்னா இந்த அரிப்பு சார்ந்த பிரச்சனைகள், அதுபோல் செதில் உதிர்தல், இது எல்லாமே பார்த்தோன்னா சீக்கிரம் கிளியர் ஆகக்கூடியதாக இருக்கும். படத்தாமரையிலையுமே வெகு விரைவான தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இந்த ஸ்கின் பாத் பவுடரில் என்னெல்லாம் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இதில் வந்து குறிப்பாக புங்கநிலை, சீமை அகத்தி அப்படின்ற வண்டுக்கொல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய இலை, வேப்பிலை, அருகம்புல், மலை வேம்பு, அதுபோல் வெட்பாலை, இதெல்லாமே சேர்த்து அதன் கூட குறிப்பாக குப்பை மேனி இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம இந்த வந்து ஸ்கின் பாத் பவுடரை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி இலைகள் மட்டும் இல்லாமல் அதன் கூட வந்து பார்த்தோன்னா நீரடி முத்து, கருஞ்சீரகம், காட்டுச்சீரகம், இந்த மாதிரியான ட்ரை சீட்ஸையும் சேர்த்து ஆட் பண்ணியிருப்போம். இதை நம்ம வந்து தொடர்ச்சியாக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா இது வந்து அர்டிகேரியா என்று சொல்லக்கூடிய காணாக்கடிக்குமே ரொம்பவே தீர்வு தரக்கூடியதாக இருக்கும். இதை அப்ளை பண்ணி வச்சு ஒரு 10 மினிட்ஸில் பார்த்தோன்னா ஒரு மாதிரி ஸ்கின்ல ஒரு மாதிரி லேசான எரிச்சல் சில பேருக்கு தெரியக்கூடியதாக இருக்கும். அந்த ஸ்கின்ல இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனை ஃபுல்லாக கிளியர் பண்ணுறதுக்கு இந்த பாத் பவுடர் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சொன்ன அளவு, அதாவது மூலிகை அனைத்துமே நீங்கள் ஈக்குவல் ரேஷியோவாக எடுத்துக்கோங்க. மூலிகைகளை வந்து நிழல் காய்ச்சலாக காய வச்சுக்கோங்க. அது போல் இந்த கருஞ்சீரகம், காட்டுச்சீரகம் இதெல்லாம் வந்துட்டு இளம் வெறுப்பாக வறுத்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதை நல்லா ஈக்குவல் ரேஷியோவாக எடுத்து நல்லா காய வச்சுட்டு நிழல் காய்ச்சலாக காய்ஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அரைக்க போகிற அன்றைக்கி மட்டும் நல்லா காய வச்சுக்கோங்க.
ஸோ இந்த பாத் பவுடர் வந்து நீங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் எங்களோட கிளினிக்லேயும் வாங்கிக்கலாம். அதுக்கு தேவையான நம்பர் ஸ்க்ரீனில் வந்து இருக்கும். நீங்கள் கால் பண்ணி உங்களோட ஸ்கின் பாத் பவுடர் நீங்கள் வாங்கிக்கலாம். சித்தர்கள் வணக்கம்.
இப்போ பார்த்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ரெய்கி சார்ந்த வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. மலர் மெடிசன் சார்ந்த வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. அக்குபஞ்சர் ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. யோகா ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சிருங்க. நன்றி.